ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்ன அந்த வேத வசனத்தின்படி எல்லா காரியங்களிலும் தேவன் உங்களுக்கு சகலத்தையும் புதிதாக்குவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சவுலினுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு சிங்காசனத்தை கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் அந்த சிங்காசனத்திலே அமருவதற்கு ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. முதலாவது அவன் தன் தகப்பனுக்கு அவன் கீழ்ப்படிந்தவனாக காணப்பட்டான். ஒரு அடிமை சிங்காசனத்திலே அவனால் உட்கார முடியும். சிங்காசனத்திலே உட்கார்ந்து அவனால் ஆளுகை செய்ய முடியும். தேவன் நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார். அடிமை இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்தில், அந்த சிங்காசனத்தில், அந்த ராஜ்யத்தில், அந்த சிங்காசனத்தில் நம்மை உட்கார வைத்திருக்கிறார் என்று எபேசியர் 1:3 கொலோசெயர் 1ஆம் அதிகாரத்திலேயும் நாம் வாசிக்கிறோம். சவுலுக்கு தேவன் சிங்காசனத்தை கொடுக்க சித்தம் கொண்டதற்கு முதல் காரணம் என்ன? அவன் தன் தகப்பனுக்கு அவன் கீழ்ப்படிந்தவனாக காணப்பட்டான். ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமையினாலே உலகத்திலே மரணம் வந்தது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அனைவரும் ஜீவனுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். சிங்காசனத்திலே முதலாவது நாம் உட்கார வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்கு சவுல் முதலாவது தன் தகப்பனுக்கு அவன் கீழ்ப்படிந்திருந்தான். இயேசு கிறிஸ்து தன் பெற்றோருக்கு அவர் கீழ்ப்படிந்து காணப்பட்டார். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் அந்த கழுதைகளை தேடி போகும்போது தகப்பன் வந்து தேடி அவர் கவலைப்படக்கூடாது என்று சொல்லி அவனுடைய எண்ணம் தகப்பனுடைய இருதயம் நோகக்கூடாது, தகப்பனுடைய இருதயம் வேதனைப்படக்கூடாது, தகப்பனுடைய இருதயம் துக்கப்படக்கூடாது, தகப்பனுடைய இருதயம் பாரப்படக்கூடாது என்று சொல்லி அந்த தகப்பனுடைய எண்ணத்தை சந்தோஷப்படுத்தி இருந்தான். அப்ப இரண்டாவது சிங்காசனத்திலே நம்மை கொண்டு போய் அமர வைக்கிறது எது? நம்முடைய எண்ணம்.
அப்சலோம் 2 வருஷம் எருசலேமிலே இருந்தும் தன் தகப்பனை பார்க்கவும் இல்லை, தன் தகப்பனை துக்கப்படுத்தி கொண்டே இருந்தான். அவனுடைய எண்ணம் சரியில்லாமல் இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நாம் சிங்காசனத்திலே அமர்ந்து ராஜாவாக ஆசாரியர்களாக வேதம் நம்மை மாற்றி இருக்கிறது என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலும் 10வது வசனத்திலும் நாம் வாசிக்கிறவர்களாக இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நம்மை சிங்காசனத்திலேயே உட்கார வைக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு அடிமையாக அல்ல, ஒரு புழுதியில் அல்ல, ஒரு குப்பையில் அல்ல, ஒரு உளையான சேற்றிலே அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் நம்மை ராஜாக்களோடும் அவர் நம்மை பிரபுக்களோடும் நம்மை அதிபதிகளோடும் நம்மை உட்கார பண்ணுகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது, இவனை இந்த சிங்காசனம் இவனுக்கு தேடி வந்ததற்கு காரணம் மூன்றாவது, சவுல் தேவ மனிதனை சந்திக்க அவனுக்கு ஒரு தீர்மானம் இருந்தது. இந்த வருஷத்திலே தேவனை சந்திக்க, வேதத்தை சந்தித்துக் கொள்ள, ஆராதனைகளிலே நம்மை தேவன் சந்திக்கிறார், வேதத்தின் மூலமாய் சந்திக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் நம்மை சந்திக்கிறார், பரிசுத்தவான்கள் மூலமாக நம்மை சந்திக்கிறார், பாடல்கள் மூலமாக சந்திக்கிறார். ஆனால் பரிசுத்த ஆவியானவரை ஒரு தேவ பிள்ளை ஒவ்வொரு நாளும் சந்திப்பதற்கு ஒரு தீர்மானம் பண்ண வேண்டும். அதிகாலையிலே, காலையிலே, எந்த நேரத்திலும் தேவாதி தேவனை சந்திப்பதற்கு நமக்கு ஒரு தீர்மானம் அவசியமாக இருக்கிறது. கிறிஸ்துவே ஆண்டவர் என்று பிரசங்கிப்பதற்கு முன்பு அவன் தன் பார்வை இழந்தவனாய் முதலாவது அவன் தேவனை சந்தித்து என்ன சித்தம் செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்று சொல்லி அவன் கேட்டு, நீர் யார் என்று கேட்டதோடு நிறுத்தி விடாமல் நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்று சொல்லி அவன் அவருடைய தீர்மானித்து அவன் வெற்றி வாழ்க்கை வாழ்ந்தவனாக பவுல் காணப்பட்டான். அதே போல்தான் இந்த சவுல் மூன்றாவது அந்த சிங்காசனம் அவனுக்கு தேடி வந்ததற்கு காரணம் அவன் தீர்மானித்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தானியேலை போல தன் இருதயத்திலே ஒரு தீர்மானம் பண்ணி கொண்டான். நம்முடைய தீர்மானமே நம்மை உருவாக்குகிறதாய் காணப்படுகிறது. நிறைய நேரங்களிலே நாம் தீர்மானத்தை உடைத்து போட்டாலும் மீண்டுமாக அந்த பலிபீடத்தை கட்ட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். நான்காவது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், வெறுங்கையோடு போகாமல் தேவ மனிதனுக்கு உள்ளதை கொடுத்து விட்டான். நான்காவது, சிங்காசனத்திலே தேவன் நம்மை அமர வைப்பதற்கு நான்காவது காரணம் என்ன? நம் உள்ளத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும், நம்முடைய இதயத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய மனதை அவருக்கு கொடுக்க வேண்டும்.
பெத்தானியாவிலே மார்த்தாள், மரியாள் என்னும் பேர் கொண்ட ஸ்திரீகள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அவரை நம்முடைய இருதயத்திலே, நம்முடைய சிந்தையிலே, நம்முடைய உணர்விலே, நம்முடைய வீட்டிலே, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஜீவியத்திலே அவரை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு அவருக்கு நம்மை நாம் ஜீவ பலியாக கொடுக்க வேண்டும். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரத்தை பரிசுத்தமும் ஜீவ பலியுமாக, பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சவுல் சிங்காசனத்திலே உட்காருவதற்கு அவன் நான்காவது செய்த காரியம் என்ன? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் உள்ளதை என்னவோ அதை கொடுத்து விட்டான். Praise the Lord. நாம் நம்முடைய ஆவியை கொடுத்து, நம்முடைய ஆத்துமாவை கொடுத்து, நம்முடைய வாழ்க்கையை கொடுப்போம். ஒரு சிறு பையன் 5 அப்பத்தையும் 2 மீனையும் ஆண்டவருக்கு கொடுத்து விட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உள்ளதை நாம் கொடுப்போம். ஒரு ஏழை விதவை 2 காசு தான் வைத்திருந்தால் அதையும் கொடுத்து விட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐந்தாவது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சிங்காசனத்திலே உட்கார வைக்கிறது எது? பலியிடுகிற இடத்தில் பங்கெடுத்தான். ஆராதனையிலே சவுல் தன்னை உட்படுத்தி கொண்டான். எப்பொழுதுமே நம்மை ஆராதனையிலே அந்த தேவ பிரசன்னத்திலே நம்மை உட்படுத்தி கொள்ளும் போது தேவன் நம்மை சிங்காசனத்திலே அமர வைக்கிறவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, பக்தர்களோடு கூட போஜனம் பானம் பண்ண ஒரு தீர்மானம் பண்ணி கொண்டான். அவனுக்கு வைக்கப்பட்ட அந்த போஜனத்தை சாப்பிட்டான். உங்களுக்குன்னு வைத்திருக்கிற ஒவ்வொரு நாள் வேத வசனங்களையும் வெளிப்பாடுகளையும் சத்தியங்களையும் பிரமாணங்களையும் ஊழியத்தையும் தரிசனத்தையும் நீங்கள் நிறைவேற்றும் போது கர்த்தர் உங்களை சிங்காசனத்திலே அமர வைக்கிறவராக காணப்படுகிறார். அது மட்டுமல்ல, கூட வந்தவனை விட்டு சற்று விலகி இருக்க தீர்மானம் பண்ணினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை ஸ்தோத்திரம், உங்களை சிங்காசனத்திலே உட்காரவை விடாதபடிக்கு தடை பண்ணுகிறதான காரியங்களை விட்டு விலகி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க தேவனோடு கூட இருக்கும்போது தேவன் உங்களுக்கு ஒரு சிங்காசனத்தை கொடுக்கிறவராக காணப்படுகிறார். அது மட்டுமல்ல, 1 சாமுவேல் 9:27 அவன் தரித்து நின்றான், காத்து நின்றான். தேவ சமூகத்திலே அவன் அவருடைய சத்தத்துக்காக காத்திருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை தேவன் நமக்கு தருவாராக. அவருடைய சமூகத்திலே விழுந்து கிடக்கும் போது அவர் நம்மை அடிமையாக அல்ல, பாவியாக அல்ல, அக்கிரமக்காரராக அல்ல, தேவன் நம்மை சிங்காசனத்திலே உட்கார வைக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, 1 சாமுவேல் 10:1 வாசிக்கும் போது அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாக காணப்படுகிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சிங்காசனத்திலே நம்மை கொண்டு போய் வைப்பது எது? பரலோக அபிஷேகம், பரிசுத்த அபிஷேகம். அந்த ராஜாக்குழிக்குரிய அபிஷேகத்தை சவுல் மீது ஊற்றின உடனே அவன் சிங்காசனத்திலே அமர்வதற்கு தகுதியானான். அது மட்டுமல்ல, வேறே இருதயத்தை தேவன் அவனுக்கு கொடுத்தார். இந்த புதிய வருஷத்திலேயும் கூட சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற தேவன், ஓ இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகளை இவைகளை எழுது என்று சொல்லி சொன்னார். இந்த நாளிலேயும் கூட தேவன் அவர் எப்படி சிங்காசனத்திலே உட்கார்ந்திருக்கிறாரோ அதே போல நம்மளையும் சிங்காசனத்திலே உட்கார வைக்க அவர் விருப்பப்படுகிறார். அதற்காக அது சிங்காசனத்திலே உட்கார வைத்து நம்மை ராஜாவாக பார்க்க விரும்புகிறார். அதற்கு முதலாவது நம்மிடத்திலே கீழ்ப்படிதலையும், இரண்டாவது தகப்பனுடைய இதயத்தை நோக பண்ணாமல் இருக்கிறதையும், மூன்றாவது தேவனை சந்திப்பதற்கு ஒரு தீர்மானமும், நாலாவது நம்மை கொடுப்பதற்கு ஆயத்தமும், ஐந்தாவது ஆராதனையிலே பங்கெடுப்பதும், ஆறாவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவனுக்குன்னு கொடுக்கிற போஜனத்தை, சத்தியத்தை, வேத வசனத்தை பங்கெடுப்பதும், அது மாத்திரமல்ல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஏழாவது ஒரு சில காரியங்களை விலக்கி விடுவதும், எட்டாவது தேவ சமூகத்திலே காத்திருப்பதும், ஒன்பதாவது அபிஷேகம் பண்ணப்பட்ட வாழ்க்கை வாழ்வதும், எல்லாவற்றிற்கும் மேல ஒரே ஒரு இருதயத்தை பெற்று சிங்காசனத்திலே அமரும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே சகலத்தையும் சகலத்தையும் புதிதாக்குகிறார். உக்காந்துக்கிட்டே அவர் எல்லாத்தையும் புதிதாக்குகிறது போல உன்னையும் உட்கார வைப்பார். தேவரீர் என் அலைச்சல்களை அறிந்திருக்கிறீர், என்னுடைய கண்ணீரை உம்முடைய துருத்தியில் அல்லவோ வைத்திருக்கிறீர் என்ற வசனத்தின்படி எல்லா அலைச்சல்களையும் அகற்றி எல்லா கண்ணீர்களையும் துரத்தி உன்னை சிங்காசனத்திலே அமர வைத்து கடந்த வருஷத்தில் ஏற்பட்ட எல்லா கண்ணீர்களுக்கும் எல்லா விதமான தவிப்புகளுக்கும் கர்த்தர் உன்னை விலக்கி சகலத்தையும் புதிதாக்கி கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து சிங்காசனத்திலே அமர வைத்து சகலத்தையும் ஆளுகை செய்ய தேவன் உனக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உன்னை சிங்காசனத்திலே உட்கார வைத்திருக்கிறார். நீ அடிமை இல்லை, நீ ராஜாவாக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.